குருவே சரணம். itamilbakthi நேயர்களுக்கு எமது அன்பு நிறைந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான நிகழ்வின் மூலம் உங்களை சந்திக்கவிருப்பதில் மகிழ்ச்சி. வாருங்கள் பார்க்கலாம். பொதுவாக தீபங்கள் இல்லாத பண்டிகைகள் நம்முடைய சம்பிரதாயத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். தீபாவளி, கார்த்திகை முதலான பெரிய பண்டிகைகள் எல்லாமே இந்த விளக்கீடு செய்தலின் அடிப்படையாக தோன்றியவைகள்தான் அப்படிங்கிறது நம்முடைய எல்லாருக்குமே தெரியும். எத்தனையோ இடங்களில் குத்து விளக்குகள், அலங்கார விளக்குகள் தயார் செய்யப்பட்டாலும் நாச்சியார் கோவில் விளக்குகள் அப்படின்னு சொன்னாலே அதற்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. புவிசார் குறியீடு பெற்ற பெருமை மிகுந்த நாச்சியார் கோவில் குத்து விளக்குகளை எப்படி தயாரிக்கிறார்கள் என்பதை பற்றிய பதிவுதான் இது. வாருங்கள் பார்க்கலாம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது நாச்சியார் கோவில் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ஸ்ரீ சாய் எல்லோரா மெட்டல்ஸ் அவர்களுடைய தயாரிப்பு கூடத்தில் தான். இந்த விளக்கு தயாரிப்பு கூடத்தில் விளக்குகளை எப்படி பாரம்பரிய முறையில் தயார் செய்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக விளக்குகள் அப்படின்னு சொன்னாலே பஞ்சபூதங்களின் அம்சம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஏன்னா தொடக்க காலத்துல இந்த ஊர்லேயே திருவிளக்குகளை மண்ணில் தான் செய்திருக்கிறார்கள். மண்ணால் செய்யப்பட்ட மிகப்பெரிய குத்து விளக்குகள் இந்த ஊரினுடைய அடையாளமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு அடிப்படை மாறாமல் இந்த காலத்திலேயும் மண்ணை அடிப்படையாக கொண்டுதான் தங்களுடைய விளக்குகளை தயார் செய்வதாக சாய் எல்லோரா மெட்டல்ஸ் உரிமையாளரான நவீன் சொல்றாரு. இதற்கு காரணம் இந்த நாச்சியார் கோவிலில் மட்டுமே கிடைக்கக்கூடிய பிரத்யேகமான வளம் நிறைந்த மண் அப்படிங்கிறது இவங்களுடைய கருத்தா இருக்கு. படைப்பு கடவுளான பிரம்மா தனது படைப்பு தொழிலுக்கு தேவையான மண்ணை இந்த தலத்திலிருந்து பெற்றதாக இந்த ஊருக்குரிய தலபுராணம் சொல்கிறது. அந்த பாரம்பரியத்துடைய நீட்சியாக இந்த ஊரில் செய்யப்படுகின்ற மண் சம்பந்தமான அனைத்து பொருட்களுமே மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் அமையறது கண்கூடு. அந்த வகையில நாச்சியார் கோவில் விளக்குகள் அப்படின்னாலே ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதற்கும் இந்த மண் தான் காரணம் அப்படின்னு இவங்க உறுதியா நம்புறாங்க. சாதாரணமாக வீட்டுப்புறங்களில் கிடைக்கும் மண்ணை இவர்கள் தங்களுடைய வேலைகளுக்கு உபயோகப்படுத்துவதாக சொல்கின்றார்கள். இந்த மண்ணே கனிம வளம் மிகுந்ததாகவும் மென்மைத்தன்மை உடையதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறதும் இங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களின் கருத்து. இப்படி சேகரிக்கப்பட்ட மண் பல முறை சலித்து சுத்தப்படுத்தப்பட்டு வேலைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவது முதல் படி. இந்த மண்ணானது அச்சுப்பெட்டிகளில் உள்ள வார்ப்புகளில் நிரப்பி இறுக்கப்படுகிறது அப்படிங்கிறது அடுத்த ஸ்டேஜ். அதற்கு பிறகு பணிக்கு தேவையான உலோகத்தினை உருக்கும் பணியை துவங்குறாங்க. காலையில் உருக்குவதற்கு துவங்குகின்ற பணியானது பக்குவமாகி கெட்டிப்படுவதற்கு மதியமாகி விடுமாம். பிறகு மண்ணடைத்த பெட்டிகளில் உள்ள துளைகளின் வழியாக உலைகளில் கொதித்து கொண்டிருக்கும் அந்த உலோக கலவையை முகர்ந்து ஊற்றுகின்றார்கள். இதுதான் மிகவும் முக்கியமான பணி அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா இந்த உலோக கலவையானது கை கால்களில் பட்டுவிட்டால் ஓட்டை விழுந்துவிடும் அபாயம் இருக்கும். அதுவும் அல்லாமல் இந்த உலோக குழம்பானது மேலே தெளித்து தீக்காயங்கள் ஏற்பட்டுவிடும் அபாயங்கள் உண்டு. மிகுந்த உயர்ந்த வெப்பநிலையில் இந்த குழம்பு கலவையானது அச்சுப்பெட்டிகளில் ஊற்றிய சில நிமிடங்களிலேயே உறைந்து விடுமாம். இப்பொழுது அச்சுப்பெட்டிகளை பிரித்து பார்த்தால் உள்ளே இவர்கள் வார்ப்பதற்கு எந்த வடிவத்தை தயாராக வைத்திருந்தார்களோ அந்த வடிவம் தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியாக விளக்கினுடைய பீடம், அதனுடைய தகழி, தகழி அப்படின்னா அந்த எண்ணெய் ஊற்றுகின்ற பாகம், தண்டு, அதற்கு பிறகு முகம், அதாவது சிகரமாக இருக்கின்றது இல்லையா அந்த பகுதி, இவற்றை தனித்தனியாக தயார் செய்கின்றார்கள். இப்பொழுது ஓரளவு முதல் கட்ட பணி முடிவடைந்திருக்கின்றது. ஆனால் வார்ப்பு வேலை முடிந்தவுடன் கிடைத்த விளக்கு பாகங்கள் மிகவும் சொரசொரப்பாக இருக்குமாம். இந்த பாகங்களை கடைசல் இயந்திரத்தில் கொடுத்து உருவேற்றுவதுதான் அடுத்த நிலை. அதற்கு பிறகு மெருகு பிடிக்கின்றார்கள். ஒவ்வொரு விளக்கினுடைய பாகத்திற்கும் ஒவ்வொரு விதமான இயந்திரங்கள் இங்கு தேவையாக இருக்கின்றன. இந்த இயந்திரங்களில் சிறியதும் பெரியதுமாக நிறைய வித்தியாசங்களும் இருக்கு. பல நிலைகளில் இந்த பாகங்களை மெருகு பிடிக்கும் பொழுது அதில் உள்ள சிறு சிறு குறைபாடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டு நீக்கப்பட்டு விடுமாம். இப்படி இந்த விளக்குகளை மெருகேற்றுவது நல்ல அனுபவம் உடையவர்கள் செய்ய வேண்டிய வேலை. அதற்கு பிறகு அந்த விளக்கு பாகங்களில் மறை, கடைசல் மற்றும் டிசைன் வேலைகள் செய்யப்படுகின்றன. இப்பொழுதுதான் அந்த பாகங்களுக்கு நல்ல வடிவமும் பளபளப்பும் கிடைக்கின்றன. இப்படி பல படிகளுக்கு பிறகு இந்த விளக்குகள் ஒன்றாக சேர்க்கப்பட்டு பொருத்தப்பட்டு கடைக்கு கொண்டு வரப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொழிலில் ரொம்ப முக்கியமாக நாம் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா வேலைகளும் ஒரே இடத்தில் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு இடத்தில் வார்ப்பு வேலை நடக்கும் பொழுது இன்னொரு இடத்தில் பாலிஷ் வேலை நடக்காது. ஏனென்றால் வார்ப்பு வேலை நடக்கும் பொழுது தீ விபத்து ஏற்பட்டுவிடும் அபாயம் மிகவும் அதிகமாம். எனவே இந்த வேலை நடக்கும் பொழுது வேறொரு வேலையை தவிர்த்து விடுவார்களாம். பிறகு எல்லா பட்டறைகளிலுமே தனித்தனியாக இவர்கள் முதலீடு செய்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறதும் மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயம். ஏனென்றால் ஏதேனும் விபத்து ஏற்பட்டு விட்டாலோ அந்த பணியாளர்களுக்கு மருத்துவ செலவு, நஷ்ட ஈடு முதலான அனைத்தையுமே இந்த கடையில் நடத்துபவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தமும் இங்கு இருக்கின்றது. இதனாலேயே ஆயிரக்கணக்கான பேர் தற்பொழுது இந்த வேலையை விட்டுவிட்டு வெளியூர்களுக்கு சென்று விட்டார்கள் என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். ஆனாலும் கூட வெளிநாடுகள் வரை இந்த நாச்சியார் கோவில் விளக்குகள் இப்பொழுதும் ஏற்றுமதியாகிக் கொண்டிருக்கின்றன என்பதும் மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயம். ஏனென்றால் நிறைய வெளிநாட்டவர்களும் வெளி மாநிலத்தவர்களும் கலைப்பொருள் சேகரிப்பாளர்களும் இந்த நாச்சியார் கோவில் விளக்குகளை வாங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இறைவனுக்கு மிக அருகாமையில் நம்மை கொண்டு செல்லும் தொழிலாகிய இந்த விளக்கு தயாரிக்கும் பணியானது இந்த பிறவியில் செய்த புண்ணியம் என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. பொதுவாக இந்துக்கள் ஆலயங்களுக்காகவும் தங்களுடைய வீடுகளுக்காகவும் இந்த விளக்குகளை பூஜை பயன் கருதி வாங்குவது உண்டு. ஆயினும் ஹிந்து நண்பர்களுக்கு விசேஷ காலங்களில் பரிசளிப்பதற்காக பிற மதத்தவர்களும் இந்த விளக்குகளை பரிசு பொருட்களாக வாங்குகின்றார்கள் என்பதும் இங்கு நாம் அறியத்தக்கது. அது தவிர வீடுகள், பள்ளிகள், அலுவலக அறைகள் முதலான இடங்களில் அலங்கார பொருளாக வைப்பதற்கும் இந்த விளக்குகளை ஏராளமானோர் வாங்குகின்றார்கள் என்பதும் இங்கு முக்கியமானது. திருவிளக்கு என்றாலே ஒரு புனிதமான பொருள் என்ற எண்ணம் நம்முடைய மக்கள் மனதில் இருக்கின்றது. அந்த விளக்குகளை தயாரிப்பதில் உள்ள படிநிலைகளும் சிரமங்களும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் இதே போன்றதொரு சுவாரஸ்யமான பதிவுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.